6.
யார் நீங்க, என்ன பண்றீங்க?
பேர் வந்து ஹனீஃபா ஜரா.
ஓகே.
எங்க அப்பா பேர் வந்து ஏசானுல்லா. எங்க அம்மா பேர் வந்து மெஹரின்.
ஓகே.
நாங்க ஆம்பூர்ல இருந்து வரோம்.
ஆம்பூர்ல வரீங்க. ஓகே, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Second standard.
உங்களுக்கு என்ன வயசு?
7 years.
நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிறது டிவி ஷோக்கு வர அளவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க?
லெட்டின் பாத்ரூம் கட்டி தரலன்ட்டு அப்பா மேல கேஸ் கொடுத்தேன்.
அப்பா மேலேயே கேஸ் கொடுத்தீங்க?
ஆமா.
எந்த மாதிரியான ஊருன்னு பார்த்து அப்பா மேல கேஸ் கொடுத்து கை தட்டுறாங்க.
அவுட் சைட்ல எல்லாம் பாத்ரூம் போக கூடாது அப்படின்னு லெசன் எடுக்கிறாங்களே, டிவில பார்த்தாக்கா அடோடிஸ்ல போறாங்க, அவுட் சைட்லாம் பாத்ரூம் போக கூடாதுன்னு. அது பார்த்து பார்த்து வீட்டுல வந்து அதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால எனக்கு ஷேம் ஆச்சு.
எல்கேஜிலேயே உங்களுக்கு வந்துருச்சு அந்த இது வந்து நாலேஜ் வந்துருச்சு.
ஆமா.
அதனால அப்பாட்ட கேட்க ஆரம்பிச்சுங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகணும் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அப்பா சொல்லி தருவாங்க, இது ரயில்வே ஸ்டேஷன், இது போஸ்ட் ஆபீஸ், இது மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு காமிப்பாங்க.
ஓகே
அதுல
ஓகே, அதை பார்த்துட்டு சரி ஓகே சார் போலீஸ் ஸ்டேஷன் பாத்தீங்க. பட் அப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடு, ஏன்னா அப்பா பாவம், அப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் வந்து நடவடிக்கை எடுத்தா அப்படிலாம் பயப்படலையா நீங்க?
இல்ல, என் மேல தப்பு இல்லையா, அப்பா மேல தானே தப்பு. அம்மா வாங்கம்மா போய் மகளிர் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான் அப்படின்னு கேட்டேன்னா அம்மா சொன்னாங்க, அப்பா தெரிஞ்சா திட்டுவாங்க, என் மேல தப்பு இல்லையம்மா, அப்பா மேலதானே தப்பு, நீங்க வரீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டேன். அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க நான் பாதி தூரம் போயிட்டு வந்துருவேன்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா நம்ம மகளிர் ஸ்டேஷனுக்கே போயிட்டேன். அதனால அம்மா பின்னாடியே வந்தாங்க. அப்புறமா
அங்க போய் என்ன சொன்னீங்க, என்ன நடந்தது? சும்மா தெரிஞ்சுக்க.
கம்ப்ளைண்ட் எழுதிட்டு போயிட்டேன். எஸ்ஐ மேடம்.
வீட்ல எழுதிட்டு போயிட்டீங்களா?
ஆமா.
என்ன எழுதுனீங்க அதை விட சொல்லுங்க, சும்மா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
என்ன எழுதுனீங்க?
அப்பா லெட்டின் பாத்ரூம் கட்டி தரல, அதனால நம்ம கேஸ் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு.
அவளை எழுதி கொடுத்தீங்களா? சரி, கொடுத்தீங்களா? அவங்க போயிட்டு அங்க யாரை பாத்தீங்க?
எஸ்ஐ மேடம் பார்த்தேன்.
SI
SI madam Valarmathi.
madam Valarmathi madam பாத்தீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன ஷாக் ஆயிட்டாங்க, என்னம்மா எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்பா மேல கேஸ் கொடுக்க வந்திருக்கேன். அப்படியெல்லாம் பண்ண முடியாதுமா, நான் வாங்கின சர்டிபிகேட் ப்ரைசஸ் அதெல்லாம் அப்பா எஸ்ஐ மேடம் கிட்ட காமிச்சேன்.
ஓ, இதெல்லாம் எடுத்து ப்ரூஃப்க்கு எடுத்துட்டு போயிருந்தீங்களா?
ஆமா,
அதை எல்கேஜி நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி காட்டுறதுக்கு என்னெல்லாம் எடுத்துட்டு போயிருந்தீங்க?
என்னோட மெடல்ஸ், சர்டிபிகேட் அதெல்லாம் எடுத்துட்டு போய் எஸ்ஐ மேடம் கிட்ட காமிச்சேன்.
ஓகே, எடுத்துட்டு போயிட்டு
எஸ்ஐ மேடம் வந்து நகராட்சி ஆய்வாளர் கிட்ட ஃபோன் பண்ணாங்க. அப்பா வந்து ஜாப்க்கு வெளியே தரத்துக்கு போயிருந்தாங்க.
ஓகே
அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி வர வச்சுட்டாங்க. அப்பா எஸ்ஐ மேடம் கிட்ட என்னம்மா ஆச்சு, ஏன் வந்திருக்காங்க அவங்க அப்படின்னு கேட்டாங்க. உங்க பொண்ணு கிட்டே கேட்டுக்கோங்க. அப்பா கேட்டாங்க, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நீங்க தான் பாத்ரூம் கட்டி தரலையா, அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு மூஞ்சி திருப்பிட்டேன்.
அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டீங்களா?
மூஞ்சி
அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
நகராட்சி ஆய்வாளர் சொன்னாங்க, அவங்க வீட்டை இடம் இருந்துச்சுன்னா நான் கட்டி தரேன்னு சொன்னாங்க. வந்தாங்க, வீட்டை பார்த்தாங்க, அப்புறமா கட்டி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கட்டிட்டாங்க.
எவ்வளவு நாள்ல கட்டி கொடுத்தாங்க உங்களுக்கு?
நான் மண்டே போனேன், டியூஸ்டேவே கட்டி தந்தேன்.
நெக்ஸ்ட் டேவே கட்டி கொடுத்தாங்களா?
ஆமா.
பரவாயில்ல.
அப்பா எதுவும் சொன்னாங்களா?
அப்பா ஒன்றும் சொல்லல, நான் தாம்மா அவனுக்கு thanks சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்க.
அப்பா சொன்னாங்களா? அப்புறம் உங்களால ஊர்ல இருக்க மத்த நிறைய பேர் கட்டி கொடுத்தாங்களா பாத்ரூம்? அப்படியா?
ஆமா,
அப்படி எத்தனை பேர் கட்டி கொடுத்தாங்க?
100 ஃபேமிலி கட்டி கொடுத்து.
உங்களால 100, உங்களால 100 வீட்டுக்கு பாத்ரூம் கிடைச்சிருக்குல்ல? பாரா, ஓகே டன். யார் அவங்க அங்க இருக்கவங்களா? யாரும் எது collector sir?
கலெக்டர் Purple colour shirt போட்டு.
அவங்க கலெக்டர் சார். கலெக்டர் சார் என்ன சொன்னாரு?
கலெக்டர் சார் நல்லா படிக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் தைரியமா அப்படின்னு சொன்னாங்க.
வளர்மதி மேடம் என்ன சொன்னாங்க?
வளர்மதி மேடமும் நல்லா படிக்கணும்னு சொன்னாங்க.